Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான ஒரு சட்னி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, இட்லி தோசைக்கு ரொம்பவே அருமையான சுள்ளுன்னு சாப்பிட்றதுக்கு ஒரு அருமையான சட்னிங்க. இந்த சட்னி சாப்பிட்டிங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. வாங்க அந்த டேஸ்டான சட்னியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு 100 கிராம் அளவு வேர்க்கடலை எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி முழு வேர்க்கடலை தான் எடுத்துருக்கிறேன். இது வந்து வறுக்காத வேர்க்கடலை, அதனால் நான் லைட்டாக ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கிறேன். உங்ககிட்ட வறுத்த வேர்க்கடலை இருந்ததுன்னா அதை யூஸ் பண்ணிக்கலாம். வேர்க்கடலை மொத்தமாக வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா அடிக்கடி இந்த மாதிரி சட்னி செய்கிறதுக்கு ரொம்பவே யூஸாக இருக்குங்க. அது மட்டும் இல்லை, ஒரு சில பொருளெல்லாம் வேர்க்கடலை வறுத்து போட்டோன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி வேர்க்கடலையை வாங்கி டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கிடைக்கும், இதெல்லாம் வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வேர்க்கடலை வந்து நல்லா வறுபட்டுடுச்சு. இது வந்து கையில் லைட்டாக நசுக்கினோன்னா தோல் வந்து இந்த மாதிரி லைட்டாக பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு 5 நிமிஷம் ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது தோலோடையே சேர்த்து செய்யலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, டேஸ்ட்டாக தான் இருக்கும். இதில் ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் எடுத்துருக்கிறேன். அதாவது ஒரு பத்த தேங்காவை குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி, ஒரே ஒரு பல் அளவு பூண்டு. இது கூட காரத்துக்கு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாய் வந்து நான் கம்மியாக தான் போட்டிருக்கிறேன். இந்த சட்னி இன்னுமே நல்லா சுள்ளுன்னு இருக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு காரம் ஜாஸ்தியாக பிடிக்கும்னா எக்ஸ்ட்ராவாக 2 மிளகாய் சேர்த்துக்கோங்க. இந்த சட்னி வந்து கொஞ்சம் காரமாக சாப்பிட்டோன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால் எக்ஸ்ட்ராவாக 2 மிளகாய் கூட சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு கால் எலுமிச்சம்பழ சைஸ் அளவு புளி சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை. இது எல்லாத்துக்கும் தேவையான அளவு உப்பு. இது கூட பெருங்காயம் கண்டிப்பாக சேர்க்கணும். ஏன்னா வேர்க்கடலையில் வந்து கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்கும். அதனால் கண்டிப்பாக பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா வலுவலுன்னு அரைச்சிடாமல் ஓரளவுக்கு மைய அரைச்சிட்டு வாங்க. ரொம்ப கொர கொரப்பாகவும் இல்லாமல் ரொம்ப வலுவலுன்னு இல்லாமல் ஓரளவுக்கு மைய அரைச்சிக்கோங்க. அப்போ தான் இந்த சட்னி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கு ஒரு சூப்பரான தாளிப்பு கொடுத்துடலாம். எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இந்த சட்னிக்கு நல்லெண்ணெய் வச்சு தாளிச்சிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குங்க. ஒரு ஸ்பூன் கடுகுளுந்தம் பருப்பு போட்டு நல்லா பொரிய விட்டுட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாவை கில்லாமல் அப்படியே முழுசாக சேர்த்துக்கோங்க. இது வாசனைக்காக தான் சேர்த்துறோம். இதெல்லாத்தையும் நல்லா பொரிய விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற சட்னியோடு சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான வேர்க்கடலை சட்னி ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணிட்டோம். இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. அதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். ஒரு முறை இந்த சட்னியை இந்த மெத்தடில் செய்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. சுட சுட இட்லியும் தோசையும் ரெடி பண்ணிவிட்டு இந்த சட்னி வச்சு சாப்பிட்டோன்னா 5 இட்லி சாப்பிட்ற இடத்துல 10 இட்லி கூட சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த டேஸ்ட்டான சட்னியை நான் சொன்ன மெத்தடில் நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கள சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.